அன்பு ஆன்மீக தமிழ் அன்பர்களே, நண்பர்களே, உங்கள் அனைவருக்கும் Tamil YouTube சேனலின் இனிய தமிழ் வணக்கம். தாய்மொழியால் இணைவோம், தாய்மொழியை வளர்ப்போம். வாழ்க தமிழ், வளர்க தமிழ். மார்கழி வழிபாடு, திருப்பாவை, திருப்பள்ளி எழுச்சி. ஸ்ரீ ஆண்டாள் அருளிய திருப்பாவை, பாசுரம் 26. மாலே மணிவண்ணா markazhi நீராடுவான் மேலையார் செய்வனக்கள் வேண்டுவன கேட்டியேல் ஞாலத்த எல்லாம் நடுங்க முரல்வன பாலன்ன வண்ணத்துன் பாஞ்ச சந்நியமே போல்வன சங்கங்கள் போய்ப்பாடு உடையனவே சால பெரும்பறையே பல்லாண்டு இசைப்பாரே கோல விளக்கே கொடியே விதானமே ஆலின் இலையாய் அருளேலோர் எம்பாவாய். மாலே மணிவண்ணா markazhi நீராடுவான் மேலையார் செய்வனக்கள் வேண்டுவன கேட்டியேல் ஞாலத்த எல்லாம் நடுங்க முரல்வன பாலன்ன வண்ணத்துன் பாஞ்ச சந்நியமே போல்வன சங்கங்கள் போய்ப்பாடு உடையனவே சால பெரும்பறையே பல்லாண்டு இசைப்பாரே கோல விளக்கே கொடியே விதானமே ஆலின் இலையாய் அருளேலோர் எம்பாவாய். பாடலின் பொருளுரை. பக்தர்களிடம் மிகுந்த அன்பு கொண்டவனே, நீலக்கல் நிறத்தவனே, பெரிய கடலில் ஆலிலையில் மிதப்பவனே, பெரியவர்களால் வழி வழியாக மேற்கொள்ளப்படும் markazhi நோன்பிற்கு உலகத்தையே அதிர வைக்கும் ஒளியையும் பால் சாதம் போன்ற நிறத்தையும் உன் சங்காகிய பாஞ்ச ஜன்னியத்தை போன்றதுமான வலம்புரி சங்குகளையும் பெரிய முரசுகளையும் பல்லாண்டு பாடும் பெரியோரையும் மங்கள தீபங்களையும் கொடிகளையும் தந்து இந்த நோன்பை நிறைவேற்றுவதற்குரிய இடத்தையும் அளித்து அருள் செய்ய வேண்டும். மாணிக்க வாசகர் அருளிய திருப்பள்ளி எழுச்சி பாடல் 6. பப்பர வீட்டிருந்து உணரும் நின் அடியார் பந்தனை அறுத்து வந்தறுத்தார் அவர் பலரும் மைப்புரு கன்னியர் மானுடத்து இயல்பில் வணங்குகின்றார் அணங்கின் மணவாளா செப்புரு கமலங்கள் மலரும் தன் வயல் சூழ் திருப்பெருந்துறையுறை சிவபெருமானே இப்பிறப்பறுத்து எமை ஆண்டு அருள் புரியும் எம்பெருமான் பள்ளி எழுந்தருளாயே. பப்பர வீட்டிருந்து உணரும் நின் அடியார் பந்தனை அறுத்து வந்தறுத்தார் அவர் பலரும் மைப்புரு கன்னியர் மானுடத்து இயல்பில் வணங்குகின்றார் அணங்கின் மணவாளா செப்புரு கமலங்கள் மலரும் தன் வயல் சூழ் திருப்பெருந்துறையுறை சிவபெருமானே இப்பிறப்பறுத்து எமை ஆண்டு அருள் புரியும் எம்பெருமான் பள்ளி எழுந்தருளாயே. பாடலின் பொருளுரை.
பார்வதி தேவியின் துணைவனே, செந்தாமரை மலர்கள் மலர்ந்த குளிர்ந்த வயல்கள் சூழ்ந்த திருப்பெருந்துறையில் வசிக்கும் சிவபெருமானே, எம்பெருமானே, உன் அருள் என்னும் பெருந்தகையை உள்ளத்தில் உணரும் அடியவர்கள் குடும்பம் பந்த பாசங்களை உதறிவிட்டு உன்னை தரிசிக்க வந்துள்ளனர். கண்ணில் மை தீட்டிய பெண்மணிகளும் மனித இயல்புக்கு ஏற்ப உன்னை வணங்க வந்துள்ளனர். எங்களுடைய பிறப்பை நீக்கி எங்களை ஆட்கொண்டு முக்தி நிலை தர உடனே விழித்தருள வேண்டுகிறோம். சாதாரண மனிதன் எப்படி இறைவனை வணங்குவான்? பூ கொண்டு வருவான், கற்பூர ஆரத்தி செய்வான், தூபத்தை போடுவான், நெய் தீபம் ஏற்றுவான். இதையெல்லாம் செய்துவிட்டு ஒரு கஷ்டம் என்று வந்துவிட்டால், இப்படியெல்லாம் செய்தும் என்னை சோதிக்கிறாயே, இது உனக்கே அடுக்குமா என்று திட்டுவான். இப்படிப்பட்டவர்களும் கோயிலில் நிற்கிறார்கள். பந்தபாசமே வேண்டாம் என்று அவனே கதி என்று சரணடைய வந்தவர்களும் இங்கே நிற்கிறார்கள். எப்படிப்பட்ட பக்தியாக இருந்தால் என்ன? உன்னை நம்பி அவர்கள் வந்து விட்டார்கள். அந்த இருதரப்புக்கும் பிறப்பட்ட நிலை தந்து பேரானந்தத்தில் திளைக்க வைக்க வேண்டும் என்று வேண்டுகிறார் மாணிக்க வாசகர். அறிந்தும் அறியாமலும் பக்தி செலுத்தும் இருதரப்பாரும் பாட வேண்டிய முக்கியமான பாடலாக இப்பாடல் கருதப்படுகிறது. ஓம் நம சிவாய. திருச்சிற்றம்பலம்.